சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு பொரியலை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கா நாலு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி துண்டு துண்டாக வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கலர் மாறி போயிடும். இப்போ ஒரு பேனில் வந்து அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். இதுக்கு கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, நல்ல மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி விதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நான் பெரிய பல்லு பூண்டாக ஒரு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டு டேஸ்ட்டு பிடிக்கும்னா கூட கூட சேர்த்துக்கோங்க. பொரியல் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துடலாம். ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. லைட்டாக கலர் மாறி வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் ஆக்கிட்டு இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதுக்கு கூட வந்து மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நல்ல மிளகும் சேர்த்துருக்கோம், நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இதில் தண்ணி எதுவுமே ஊற்றலை. இதை மாதிரி பொடிச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் வந்து இந்த எண்ணெயிலே உருளைக்கிழங்கு லைட்டாக வதக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இதுக்கு கூட சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இனி இதை வந்து மூடி வச்சு வேக வைக்கணும். தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஒரு பாதி வெந்து வந்துட்டுது. இந்த டைமில் வந்து பெரிய வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தையும் இந்த உருளைக்கிழங்கு கூட போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். நல்லா கலர் மாறணும்னு கிடையாது. லைட்டாக அந்த பிங்காகிற டைமில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேகணும், நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆயிரும். இப்போ urulaikilagu poriyal வந்து ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.